அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்திங்கன்னா ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில் நம்ம ஈரோடு மணிகண்டன் அவர்கள் திருச்சி ஏரியாவுக்கு ஒரு அருமையான கண்ணு மாடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. மாடு பார்த்திங்கன்னா சும்மா சட்டையாக அருமையாக ஜம்முன்னு இருக்குது. அந்த டாட் டாட்டாக இருக்கிற புள்ளையை பார்த்தா நாட்டு மாடே தோத்துரும் போல் அந்த மாதிரி இருக்குது. கண்ணு வந்து பொட்டை கண்ணு, அதாவது அந்த ஏரியா சைடு சொல்கிற மாதிரி பொட்டை கண்ணு, அதாவது கிடாரி கண்ணோட வாங்கி கொடுத்துருக்காரு. பால் கறவை திறன் மிக்க இந்த மாடு வந்து ஐயா ஒருத்தர், வயதில் மூத்த ஐயா ஒருத்தர் வாங்கியிருக்காரு. அவரோட அனுபவத்துக்கு இவர் நம்ம மணிகண்டன் எப்படி பார்த்து வாங்கி கொடுத்தாரு, கேரக்டர்லாம் எப்படி என்ன ஏதுன்னு அந்த மாட்டு வாங்கினவங்ககிட்டயே கேட்டுடலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம்.
Welcome to Tamil Singam channel.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க ஐயா?
நாங்கள் திருச்சியிலேருந்து வரோங்க. திருச்சி.
திருச்சி. திருச்சியில இருந்து வந்திருக்கீங்க. இப்போ வந்து கருங்கல்பாளையம் மாடு சந்தையில கண்ணு மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இது என்ன இளங்கண்ணு மாடுங்களா இல்லை பால் மாடா?
இளங்கன்று மாடுங்க. இப்போ தான் கன்று.
இளங்கண்ணு மாடுதான்.
ஆ,
கண்ணு மாடு எத்தனை நாள் இருக்குங்க?
கன்று இப்போனா ஒரு ஒரு வாரம் இருக்குங்க. ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் தான் ஆகுது. கண்ணு பொட்டை கண்ணா காளை கண்ணுங்களா?
கொட்டாரி கன்று.
கிடாரி கண்ணு. சரி சரி. இப்போ நீங்க ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ, ஏற்கனவே மாடு வச்சுருக்கோம்.
எத்தனை வருஷமா மாடு வளர்த்திட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு மாடு இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக வளர்த்துட்டு இருக்கோம்.
அஞ்சு அஞ்சு வருஷமாங்களா?
அதான் அஞ்சு வருஷமா.
கொஞ்சம் நகர்ந்துங்கண்ணா. இப்போ வந்து இங்க வந்து சந்தையில மாடு வாங்கியிருக்கீங்க
இன்னைக்கு தான் சந்தையில் வந்து புதுசாக வாங்கியிருக்கோம்.
புதுசா. மணிகண்டன் வாங்கி தந்திருக்காரு.
ஆமாம்,
இந்த அஞ்சு வருஷம் அனுபவத்துல உங்க இந்த மாதிரி மாடு வந்து எத்தனை வாங்கியிருப்பீங்க?
நாங்கள் இது மாதிரி அதை ஒரு அஞ்சாறு மாடு வாங்கி வச்சுருக்கோம். அதை மாற்றிடுவோம், வச்சுக்குவோம், வாங்கிக்குவோம்.
சரி, அவரு வாங்கி தரது எப்படி இருக்குங்க? தெளிவா பார்த்து வாங்கி தராரா?
இன்னைக்கு தான் தெளிவாக இன்னைக்கு வந்து பார்த்தோம்.
ஆ
சந்தையை சுற்றி பார்த்து இன்னைக்கு தான் அவர் கூட சேர்ந்தோம். செல்லு மூலியமாக பார்த்து அவர் வாங்கி கொடுத்துருக்காரு.
சரிங்க, வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ இதுக்கு வந்து தீவன முறையெல்லாம் சொல்லிட்டாருங்களா, என்னென்ன கொடுக்கணுங்கிற மாதிரி அதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆ, சொல்லியிருக்காரு.
சரி ஓகே. வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காருங்களா?
ஆ, வண்டி ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரு. நீங்க வந்து எதிர்பார்த்த பட்ஜெட்ல வந்து இந்த மாடுங்கன்னு வாங்கி கொடுத்துருக்காருங்களா?
வாங்கி கொடுத்துருக்காரு,
எதிர்பார்த்த பட்ஜெட்லயே முடிச்சு கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காரு.
ஆஹ் இது வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்னு சொன்னாருங்க?
பத்து லிட்டர் சொல்லியிருக்காரு.
பத்து லிட்டர் சொல்லியிருக்காரு.
ம்,
பத்து லிட்டர் கொடுக்குங்களா?
கொடுக்கும்னு நம்பிக்கையில தான் வாங்கியிருக்கான்.
நம்பிக்கையில தான் வாங்கியிருக்கீங்க.
ஆ,
சரி சரி. கண்ணு பொட்டை கண்ணுங்களா?
ஆமாம்.
பாக்குறதுக்கு நல்லா இருக்கு செவல சட்டையில.
ம்,
ஆஹ் இப்போ வந்து இவரை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், வாங்கி
ஒரு நம்பிக்கையில வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க. எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு செலெக்ஷன் பண்ணீங்க?
அது மாடு ஒரு பத்து முப்பது மாடு பக்கம் மேலே பார்த்தோம்.
பத்து முப்பதுக்கு பக்கமா?
ஆமாம், அதெல்லாம் பிடிக்கல, அப்புறம் இதான் பிடிச்சது.
சரி சரி. ஆ சரி, எத்தனை ரூபாய் இந்த மாட்டுல மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பாரு?
என்ன எங்களுக்காக ஒரு பத்து ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பாரு.
பத்து ரூபா.
ம்,
எப்படி மாடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்து இது பண்ணியிருக்காரா?
பண்ணியிருக்காரு.
பேசுறதெல்லாம்
பேசுறதெல்லாம் நியாயமாக தான் பேசுகிறாரு.
நியாயமா தான் பேசுறாரு.
ஆமாம்,
இது வாங்குங்க, இது நல்லா இருக்கு அப்படின்னு திணிக்கிறதெல்லாம் இல்லை.
ஆஹா, நல்லா தெளிவாக தான் பேசுகிறாரு, தெளிவாக தான் நின்று நியாயமாக வாங்கி கொடுத்துருக்காரு.
சரி சரிங்க, நியாயமா வாங்கி கொடுத்துருக்காரு. சரிங்க ஐயா. அது போக பாத்தீங்கன்னா இப்போ இவரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா? இந்த வியாபாரி எப்படி இருக்கிறாரு என்ன ஏதுன்னு கேரக்டர்லாம் எப்படிங்க?
கேரட்லாம் நாங்கள் இன்னைக்கு தான் பழக்கம், இன்றைக்கி தான் வந்து சேர்ந்தோம்.
ஆ
அதனால் வந்து செல் மூலிமா கேரட் பண்ணி பரவாயில்ல, கேரட்லாம் பரவாயில்ல.
மோசம் இல்லை.
ஆ
சரி, கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
ஆ
அடுத்து மாடு வாங்குறதுக்கு வரும்போது உங்களை இந்த மாட்டை பத்தி எப்படி இருக்கு என்ன ஏது, பால் கறவை திறன்கள் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
சரிங்க
அது போக கொண்டு போனோன்னு எப்படி மெயின்டைன் பண்ணணும் என்ன ஏதுன்னு அவர்கிட்ட கேட்டீங்கனாலும் சொல்லுவாரு.
சரிங்க.
ஆஹ் இந்த மாடு வந்து எத்தனை ரூபா பட்ஜெட்ல வெளி சந்தையில வாங்கினா வாங்கலாம்?
வெளி சந்தை அதெல்லாம் பட்ஜெட்லாம் கணக்கு போட முடியாதுங்க, ஒரு மாதிரெல்லாம் வாங்க முடியாது.
ஆஹ் இந்த மாதிரி மாடு வாங்கவே முடியாதுங்கிறீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், மாட்டுக்கு ஒரு ம மரியாதையாக இருக்கத்தான் இருக்கும்.
சரி சரி சரி, ஓகேங்கய்யா, ரொம்ப நன்றி.
சரி. ஆ.